வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு Tamil + GK ரெண்டும் கம்பைன் பண்ணி ஒரே பேட்சாக வந்து நம்ம சேனலில் இன்றைக்கி, அதாவது பிப்ரவரி 7ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தான் பிப்ரவரி 7ஆம் தேதி ஈவினிங் 6 o'clock நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. 6 o'clock வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிரும். மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 44 டெஸ்ட் இருக்கும். Tamil + GK ரெண்டும் கம்பைன் பண்ணி இருக்கும். ஜிகே கொஸ்டின் வந்து உங்களுக்கு பைலிங்குவல் இருக்கும், அதாவது Tamil Medium English Medium ரெண்டு பேருக்குமா இருக்கும். ஓகேங்களா? கொஸ்டின் Tamil English ரெண்டு லாங்குவேஜ்லேயும் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 200 கொஸ்டின் ஒவ்வொரு டெஸ்ட்லையும் இருக்கும். மொத்தம் 44 டெஸ்ட்டு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்து மெட்டீரியலுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஆன்சர் கீக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டல் வீடியோ மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ கொடுத்துருவோம். அது வந்து பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்ல. மற்ற சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக வந்துடும், ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக வந்துடும். நீங்கள் டெலகிராமில் தான் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து டைம் கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நாங்கள் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே அதில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்து நீங்கள் என்ன பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி அடுத்தடுத்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 44 தேர்வுகள் இருக்கும் அந்த டெஸ்ட் பேட்சில். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 200 கொஸ்டின். டெலகிராமில் உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். அவ்வளோதான் இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டெஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்ட் 1 பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் தமிழில். பார்ட் 2 GK 100 questions இருக்கும். பார்ட் 1 தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸில் டாபிக் டாப்பிக்காக போகும். அதுக்கப்புறம் டாபிக் டாப்பிக்காக முடிஞ்ச உடனே உங்களுக்கு புக் வைஸில் போகும். லாஸ்ட்டாக மறுபடியும் சிலபஸ் வைஸில் போகும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டும் உங்களுக்கு நிறைய இருக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவ்வளோ டெஸ்ட்டு எழுதுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப உங்களுக்கு தமிழில் நிறையா டெஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த ஷெட்யூல் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இது இப்போ திருக்குறள். அடுத்த டெஸ்ட்டு 2ல் உங்களுக்கு 11 கீழ்கணக்கு நூல்கள். இது மாதிரி உங்களுக்கு டாபிக் டாப்பிக்காக போகும். அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் 2 சப்ஜெக்ட் 3 சப்ஜெக்ட் உங்களுக்கு ஆல்டர்னேட்டாக போகும். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட்டு இப்போ ஹிஸ்ட்ரி பாலிட்டி அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டு எக்கனாமிக்ஸ் ஜாகிரஃபி, இது மாதிரி உங்களுக்கு ஆல்டர்னேட்டாக போகும். அது வந்து என்னென்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே எங்கே இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு அந்த ஷெட்யூல் கூட அட்டாச் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். மேக்ஸுக்கான மெட்டீரியல் நம்ம டெலிகிராம் குரூப்லேயே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு மெட்டீரியல் வந்துடும். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் வைஸ்லேயும் போகும், புக் வைஸ்லேயும் போகும். மறுபடியும் சிலபஸ் வைஸில் போயிட்டு ஓவராலாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வரும். ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் வைஸில் போகும். நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத கம்பைன் பண்ணி இந்த ஷெட்யூல்லே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்திய அரசியலமைப்பின் முகவரை அப்படின்னா அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதும் இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதும் சைடில் கொடுத்துருக்கோம். வினாக்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெஸ்ட்லையும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம். ஸோ இதை ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். நம்ம மெட்டீரியல் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக 70% கொஸ்டின்ஸ் இதிலிருந்து தான் வரும். ஓகேங்களா? நம்ம அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு தான் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் 10 கேள்வி வருதுன்னா கண்டிப்பாக 6 கேள்வி 7 கேள்வி மினிமம் நம்மளுடைய மெட்டீரியல் இருந்தால் வரும். 1 or 2 questions வந்து வெளியே போகலாம், அதை நம்ம வந்து கவர் பண்ணி தர முடியாது. ஏன்னா நம்ம வந்து செலக்டிவாக தான் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுப்போம், ரொம்ப டீப்பாக கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவ்வளோ ரொம்ப கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் டீப்பாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பிடும். மற்ற சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்காது. ஒரு சில டைம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஒரு சில டைம் கொஸ்டின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். ஸோ நம்ம வந்து மற்ற சப்ஜெக்ட் தெளிவாக படிச்சுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எவ்வளோ லிமிட்டாக நம்ம வந்து நிறையா கொஸ்டின்ஸ் வர மாதிரி கொடுக்க முடியுமோ அது மாதிரி கொடுப்போம். ஓகேங்களா? நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா 7 கொஸ்டினாவது மினிமம் வர மாதிரி தான் நம்ம கொடுப்போம். லாஸ்ட் டைம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸ் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் நிறைய அப்படியே வந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம், அதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. மற்ற சப்ஜெக்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 44 டெஸ்ட் இருக்குங்க. தமிழெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் எப்படி கேட்டாலும் எழுதுகிற அளவுக்கு ரெடி ஆயிருவீங்க. ஜிகேவும் நம்ம ஏற்கனவே நிறைய டெஸ்ட் வச்சாச்சு. இப்போ இந்த ஷெடியூல்லையும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டீப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு ரொம்ப டீப்பாக தான் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை கரெக்டாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல டாப் ரேங்க் வர முடியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 6381689547 இல்லைன்னா 790 48 44 399 அதில் ஏதோ ஒரு நம்பருக்கு ஜிபே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் அனுப்பிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலிகிராமில் அனுப்பிச்சிருங்க. உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா test schedule, Telegram group link எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.